வணக்கம் நண்பர்களே, இன்று 22 ஜனவரி 2026 வியாழக்கிழமை. இன்றைய நாள் 12 ராசிகளுக்கும் எவ்வாறு அமையப் போகிறது என்பதை வேலை, பணம், குடும்பம், ஆரோக்கியம் ஆகிய அம்சங்களோடு விரிவாக பார்க்கலாம். மேஷம். இன்று முயற்சிகள் பலன் தரும் நாள். வேலையிடங்களில் முன்னேற்றம் காணப்படும். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். குடும்பத்தில் நல்ல புரிதல் ஏற்படும். செலவுகளில் நிதானம் தேவை. ரிஷபம். பொருளாதார நிலை மேம்படும். குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். சொத்து அல்லது வாகனம் தொடர்பான விஷயங்களில் நல்ல செய்தி கிடைக்க வாய்ப்பு. ஆரோக்கியம் சீராக இருக்கும். மிதுனம். தொடர்பு திறன் உங்கள் பலமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒப்பந்தங்கள் அமையும். பயணம் நன்மை தரும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். கடகம். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தினால் அமைதி கிடைக்கும். தாயாரின் ஆலோசனைகள் உதவியாக இருக்கும். மன அமைதிக்காக பிரார்த்தனை நல்லது. சிம்மம். சமூக வாழ்வில் மதிப்பு உயரும். தலைமைத் திறன் வெளிப்படும் நாள். புதிய வாய்ப்புகள் வரலாம். அகந்தையை தவிர்த்தால் நன்மை அதிகம். கன்னி. வேலைகளில் கவனம் அவசியம். திட்டமிட்டு செயல்பட்டால் லாபம் கிடைக்கும். பணவரவு சீராக இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறு கவனம் தேவை. துலாம். உறவுகளில் இனிமை அதிகரிக்கும். பழைய கருத்து வேறுபாடுகள் தீரும். கலை மற்றும் படைப்பாற்றல் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம். மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். விருச்சிகம். முக்கிய முடிவுகளை எடுக்க ஏற்ற நாள். தொழில் முன்னேற்றம் காணப்படும். மறைமுக ஆதரவு கிடைக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. தனுசு. புதிய முயற்சிகள் வெற்றி தரும். கல்வி மற்றும் வெளிநாடு தொடர்பான விஷயங்களில் நன்மை. நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். உற்சாகம் அதிகரிக்கும். மகரம். உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு உண்டு. குடும்பத்தில் அமைதி நிலவும். உடல் சோர்வை தவிர்க்க ஓய்வு அவசியம். கும்பம். புதுமையான யோசனைகள் இன்று செயல்படும். குழு பணிகளில் வெற்றி. பண விஷயங்களில் முன்னேற்றம். மனத்தெளிவு கிடைக்கும். மீனம். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும் நாள். மன அமைதி கிடைக்கும். குடும்பத்தில் இனிய தருணங்கள். எதிர்பாராத நல்ல செய்தி கிடைக்கலாம். இன்றைய சிறப்பு பரிகாரம் வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு. மஞ்சள் மலர்கள் அர்ப்பணம். மஞ்சள் நிற உணவு தானம். பச்சரிசி / கடலை. இன்றைய நாளுக்கு ஞானம், வளர்ச்சி மற்றும் நல்ல பலன் தரும். 22 ஜனவரி 2026. நம்பிக்கை, பொறுமை மற்றும் நல்ல செயல்கள் இன்றைய நாளை வளர்ச்சி மற்றும் அமைதி நிறைந்த நாளாக மாற்றும். இந்த நாள் பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நாளை மீண்டும் புதிய நாள் பலனுடன் சந்திப்போம்.